நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி இப்பொழுது லண்டனில் நேரம் காலை 6:37. காசா நகரத்தை கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததிலிருந்து பெரும் கலைபரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலில் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் நெதன்யாகுவுக்கு எதிராக தற்பொழுது கிளர்ந்தெழுந்திருக்கிறது. இந்த திட்டத்தை உடனடியாக கைவிடும்படி மக்கள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். யூதர்களுக்குள்ளேயே இப்பொழுது பிளவு ஏற்பட்டிருக்கிறது. காசாவை கைப்பற்றும் திட்டம் பின்னர் அது காசா நகரத்தை கைப்பற்றும் திட்டம் என்று அவர் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை மாற்றி சூழ்நிலைக்குள் தள்ளியிருக்கிறது இந்த பிரச்சனை. இஸ்ரேல் ஒப்புதல் அளித்திருக்கிறது அமைச்சரவை. ஆனால் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை காசா நகரத்தை கைப்பற்றும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் எப்பொழுது அறிவித்தல் விடுத்ததோ அன்றிலிருந்து இஸ்ரேலில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. வெள்ளிக்கிழமை காலை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் ஹமாஸை முழுமையாக இல்லாமலாக்க வேண்டும், போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி 5 அம்ச திட்டத்தை விவரித்தார்கள். இது பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேல் காசா பகுதி முழுவதையும் கைப்பற்ற விரும்புவதாக நெதன்யாகு ஏற்கனவே சொல்லியிருந்தார். இப்பொழுது ஆனால் அந்த திட்டத்திலே காசா நகரம் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர் வாயை விட்டுட்டார், முழு காசாவையும் கைப்பற்ற போகிறோம் என்று. உலகம் முழுவதிலும் எதிர்ப்பு தற்பொழுது இடம்பெற்று வருகிறது. நேற்று லண்டனில் மிகப்பெரிய போராட்டம், கிட்டத்தட்ட 500 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் சேர்ந்து காசா மக்களை கொல்ல போகின்றார்கள் என்கின்ற இந்த விடயம் மிகப்பெரிய அதிர்வை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, என்ன திட்டம்? நெதன்யாகுவினுடைய திட்டம் என்ன? ஹமாஸை முழுவதுமாக நிராயுத பாணியாக்குதல், ஹமாஸினுடைய ஆயுதங்களை முழுமையாக களைவது. எப்படி களைவது? ஹமாஸ் கொண்டு வந்து கொடுக்க போகிறதா? இல்லையே. அப்ப ஹமாஸிட்ட நேரடியாக தரைவழி தாக்குதல் மூலமாக, இப்ப மேலால குண்டு போட்டு கொண்டிருக்கிறார்கள், விமான குண்டு வீச்சு, தரைவழி தாக்குதல் மூலமாக ஹமாஸை அடைந்தால் நிச்சயமாக ஹமாஸ் இஸ்ரேல் இராணுவத்துக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இந்த 5 திட்டங்களை பார்த்துட்டு நாங்கள் பார்ப்போம். ஹமாஸை நிராயுத பாணி ஆக்குதல், அனைத்து பணைய கைதிகளையும் திருப்பி ஹமாஸ் அனுப்ப வேண்டும். காசா பகுதியை இஸ்ரேல் இராணுவம் தான் கண்ட்ரோல வச்சிருக்கும். இது மூன்றாவது. அடுத்தது, பிரதேசத்தின் பாதுகாப்பு கட்டுப்பாட்டை முழுவதுமாக எடுத்துக்கொள்வது.
அடுத்த விஷயம் மிகப்பெரிய சிக்கலான ஒரு பிரச்சனை. ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன அதிகார சபை அல்லாத ஒரு மாற்று சிவில் நிர்வாகத்தை அங்கு காசாவிட நிறுவுவது, இது மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப ஹமாஸ் இல்லாத ஒரு நிர்வாகத்தை அல்லது பாலஸ்தீன அதிகார சபை இல்லாத ஒரு நிர்வாகத்தை நிறுவுவதென்றால் அது எப்போ நிறுவி இருக்கலாம் ஹமாஸ் ஒத்துக்கொண்டிருந்தால். ஆனால் தற்பொழுது அது சாத்தியப்படக்கூடிய விஷயமே இல்லை. இவ்வளவு கஷ்டப்பட்டு காசாவை ஹமாஸ் பாதுகாத்து கொண்டிருக்குது, திருப்பி இஸ்ரேல் படைகள் அங்கு செல்ல முடியாமல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்று கிடைத்த செய்திகள், பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். என்னன்னா அவர்களுக்கு டிப்ரெஷன், அங்க போக முடியாது, அவர்களை வலுக்கட்டாயமாக அங்கு அனுப்புகின்றார்கள். எனவே போக முடியாது என்று அவர்கள் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள் இன்று வந்த செய்தி. இப்ப முழுமையான இராணுவ கையகப்படுத்தல் பாலஸ்தீன பொதுமக்கள் மற்றும் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஐக்கிய நாடுகள் ஏற்கனவே எச்சரித்தது. இஸ்ரேலுக்கான இங்கிலாந்து தூதுவர் இது ஒரு பெரிய தவறு என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த 5 திட்டங்களை நிறைவேற்றி ஹமாஸை வேரோடு அழிக்கப் போகின்றேன் என்று நெதன்யாகு கிளம்பியிருக்கிறார். இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பது பெரும் சிக்கலான விஷயம். அவருக்கு மான பிரச்சனை. அக்டோபர் 7ஆம் தேதிக்கு முதல்ல இந்த ஹமாஸை அழித்து, முழுவதுமாக அழித்து விட்டு காசாவை முழுவதுமாக தன் கையகப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இது சாதாரணமான விஷயமா என்றால் படைத்துறை வல்லுநர்கள் இதனை அமுல்படுத்தவே முடியாது என்கிறார்கள். காசா நகரத்தை கட்டுப்பாட்டில் எடுக்க IDF Israel பாதுகாப்பு படைகள் தயாராகும் இதே நேரத்தில் இந்த போர் மண்டலங்களுக்கு வெளியே பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் வழங்கும் என்று சொல்கின்றார்கள். இப்ப ஏற்கனவே இப்ப இருக்கிற சூழ்நிலையில் உணவை வாங்க நிற்கிற நேரத்துல அவர்களை கொல்லுகிறார்கள், குழந்தைகளை கொல்லுகிறார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையில் எப்படி நம்புறது போர் அற்ற பகுதியில் உள்ள மக்களுக்கு எல்லா வசதிகளையும் இஸ்ரேல் செய்து கொடுக்கும் என்று குறிப்பிடுவதை எவ்வாறு நம்புவது? சரி, இந்த மோதல் இஸ்ரேலில் உள்ளேயே மிகப்பெரிய எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. மீதமுள்ள பணைய கைதிகளின் குடும்பத்தினரிடம் இருந்தும் கிட்டத்தட்ட இப்ப உயிர் பிழைத்ததாக நம்பப்படுகின்ற 20 பேரின் பணைய கைதிகளின் உயிர்கள் மிக பெரும் ஆபத்தாக முடிந்துவிடும் என்றும் அவருடைய உறவினர்கள் தொடர்ச்சியாக இரவு பகலாக போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு இவற்றை கேட்பதாக இல்லை.
இராணுவ நடவடிக்கை பரவினால் அந்த பகுதிகளில் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் அங்கு வேரோடு பிடுங்கி எறியும் ஆபத்தில் இருக்கிறது. அவர்களை முழுமையாகவே அந்த இடத்தில இருந்து அகற்றி இன்னொரு இடத்துக்கு போக சொல்கின்றார்கள். எங்கே போவது என்று தெரியாமல் அந்த மக்கள் அல்லாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை இருக்குதானே, முழு அமைச்சரவையை விட சிறியொரு அமைப்பு தான் பாதுகாப்பு அமைச்சரவை. அது எல்லா இடமும் அப்படித்தானே. அப்ப இஸ்ரேலின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கைகள் வகுத்து செயல்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள முக்கிய அமைச்சர்களை மட்டும்தான் இந்த பாதுகாப்பு அமைச்சரவை கொண்டிருக்கிறது. இதுல தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென்கிவிர் இருக்கிறதானே, அவர் எப்பவுமே ஹமாஸை கொல்லுங்கோ, பாலஸ்தீனர்களை அழியுங்கோ, முஸ்லிம்களை கொல்லுங்கோன்னு தான் அவர் சொல்லிக் கொண்டிருப்பார். நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச், இந்த ரெண்டு பேரும் சரியான கடும்போக்குவாதிகள். இவர்கள் இனவாதத்தை வச்சு கொண்டுதான் அவர்களுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். திடீரென்று பலஸ்தீனுக்கு போறது, திடீரென்று பைத்துல் முகதஸ் அக்ஸாவுக்கு போறது, மக்களை சூடாக்கி கொண்டே இருக்கின்ற இந்த இரண்டு பேரும் மிக கடும்போக்குவாதிகள். இவர்கள் காசா போர் நிறுத்தமே வேண்டாம் என்கின்றார்கள். போர் நிறுத்தம் என்ற கதையே வேண்டாம், ஹமாஸை அழித்தொழியுங்கள், காசா மக்களை அழித்தொழியுங்கள், குழந்தைகளை கொல்லுங்கள் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீங்க இப்ப காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இவர்கள் எதிர்க்கிறார்கள். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்துச்சுன்னா நாங்க பதவி விலகி விடுவோம் என்று நெதன்யாகுவுக்கு வலியுறுத்துகிறார்கள். ரெண்டு பேரும் பதவி விலகிட்டா நெதன்யாகு தானாகவே பிரதமர் பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டு விடுவார். அப்ப நெதன்யாகுவின் கூட்டணி உயிர் வாழ வேணும் என்றா இந்த ரெண்டு பேரோட கட்சியின் ஆதரவு வேணும். அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? கொல்லுங்கோ கொல்லுங்கோன்னு சொல்கின்றார்கள். எனவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நெதன்யாகு எப்படியோ தன்னுடைய உயிரை பணயம் வைத்தாவது காசாவுக்குள்ள நுழையத்தான் போறார். வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கையில இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் சொன்னார், இஸ்ரேலை விமர்சித்தார். புதிய தாக்குதல் திட்டம் தொடர்பாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றார். இது தவறான திட்டம் என்று சொன்னார். ஆனால் ஆயுதங்களை வழங்குகிறார். கெய்ர் ஸ்டெமரை நம்பவே முடியாது. இந்த நடவடிக்கை இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியாது, அல்லது பணைய கைதிகளை விடுவிப்பதை உறுதி செய்ய முடியாது, மேலும் மேலும் மக்களை கொல்வதுதான் நடைபெறும் என்று கெய்ர் ஸ்டெமர் சொன்னார். உண்மைதான். காசாவின் எதிர்காலத்தில் ஹமாஸ் எந்த பங்கையும் வகிக்க முடியாது என்றும் கெய்ர் ஸ்டெமர் சொல்றார். ஆனா ஹமாஸ் இல்லாத பாலஸ்தீனத்தையோ காசாவையோ அந்த மக்கள் நினைத்து பார்க்க மாட்டார்கள். ஆஸ்திரேலியா கண்டித்திருக்கிறது, பின்லாந்து கண்டித்திருக்கிறது, துருக்கி கண்டித்திருக்கிறது, பல நாடுகளும் இந்த திட்டத்தை கண்டித்திருக்கின்றன.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டக் மேலும் இது தீவிரமடைந்தால் கட்டாய இடப்பெயர்வு, அதிக கொலைகள், தாங்க முடியாத துன்பம், அர்த்தமற்ற அழிவு மற்றும் அட்டூழியங்களுக்கு வழிவகுக்கும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டக் சொல்றார். இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் ஜெயிர் லாபிட் இந்த முடிவை ஒரு பேரழிவு என்று சொல்றார். ஆனால் எக்ஸ் தளத்துல பென் குயிர் மற்றும் ஸ்ட்ரோமிச் ஆகியோர் இஸ்ரேலிய பிரதமரை ஹமாஸ் விரும்பியதை சரியாக செய்ய முடியாது என்று கூறுகின்றார். அதாவது என்ன சொல்றாருண்டா, ஹமாஸ் எப்படியாவது இந்த காசாவை தன்வசம் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறது, ஆனால் அது முடியாது, நாங்கள் அடிப்போம் என்று இந்த ரெண்டு வலதுசாரிகளும் சொல்கின்றார்கள். இப்ப இஸ்ரேலிய ஊடகங்கள் வரும் தகவல்களை பொறுத்தளவில் இந்த திட்டம் ஆரம்பத்தில் காசா நகரத்தை முழுமையாக கட்டுப்படுத்துவதிலும் பல மில்லியன் குடியிருப்பாளர்களை தெற்குக்கு இடமாற்றம் செய்வதிலும் கவனம் செலுத்துவதாக சொல்கின்றன. வடக்கிலிருந்து தெற்குக்கு, தெற்கிலிருந்து வடக்குக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. மனிதாபிமான உதவிகள் பற்றி அவர்கள் சொல்கின்றார்களே இல்லை. நெதன்யாகு என்ன சொல்றார்? மிகப்பெரிய இராணுவ மற்றும் அரசியல் சூதாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக இங்கிலாந்தின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்தார். நெதன்யாகு சொல்றார் எப்படியாகவும் பிடிக்க வேண்டும் என்று, ஆனா மிகப்பெரிய இராணுவ மற்றும் அரசியல் சூதாட்டத்துல ஈடுபட்டிருப்பதாக முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்திருக்கின்றார். வடக்கு காசாவிலிருந்து தெற்குக்கு 1 மில்லியன் மக்களை எப்படி நகர்த்துவது, அந்த மக்களை எப்படி மீட்டெடுப்பது என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. எனவே இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது காசாவின் முக்கால்வாசி பகுதியை கட்டுப்படுத்துகிறது. மேலும் அதன் 2.1 மில்லியன் குடிமக்களில் கிட்டத்தட்ட அனைவரும் IDF கட்டுப்படுத்தாத பிரதேசத்தின் கால் பகுதியில தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். காசாவில சுமார் 87% இராணுவ மயமாக்கப்பட்ட மண்டலங்களாக இருக்குது. இப்ப எங்க வெளியேறுகிறது, எங்க போவது என்பது மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த 5 அம்ச திட்டத்தின் மூலம் நெதன்யாகு சாதிப்பாரா என்றால் யாருமே அதற்கு உத்தரவாதம் கொடுக்கிறார்கள் இல்லை. ஹமாஸை நிராயுத பாணியாக்குவது, அனைத்து பணைய கைதிகளையும் திருப்பி எடுப்பது, காசா பகுதியை இராணுவமயமாக்குதல், பிரதேசத்தின் பாதுகாப்பு கட்டுப்பாட்டை எடுத்துக்கொள்வது, ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன அதிகார சபை அல்லாத ஒரு மாற்று சிவில் நிர்வாகத்தை நிறுவுவது. அதாவது ஏற்கனவே சொன்ன விஷயம்தான் இது. அரபு ஒரு கூட்டு படையிட்டு அதை ஒப்படைக்கிறது என்று இதெல்லாம் சாத்தியப்படக்கூடிய விஷயமே இல்லை. நெதன்யாகு மீண்டும் நெருப்புக்குள் கால் வைத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது. இன்று நாளை மாற்றங்கள் நிகழும். அப்பொழுது நான் செய்திகளை தருகின்றேன். நன்றி நண்பர்களே.